வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் vattalappam அதுதான் செய்ய போகிறேன். ப என் பேரனுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க இல்லையா, அவன் டென்த்து படிக்கிறான். ஒரு பத்து நாள் லீவு. ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுக்கணும் இல்லையா, வீட்டில் உட்காந்துருக்கிற பசங்களுக்கு ஏதாவது ஒன்று ஹெல்த்தியான ஃபுட்டு செஞ்சு கொடுக்கலான்ட்டு இது பாட்டி செஞ்சு தரேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சரி பாட்டினா பாட்டி அதில் என்ன நான் சேர்க்குறேன், அடிக்கடி செய்வேன். நான் இது வீடியோ போடவே இல்லை உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அரை லிட்ரு தேங்காய் பால் எடுத்துருக்கேன். ஆனால் ஒரே பால் தான் எடுக்கணும், ரெண்டாம் பால் மூணாம் பால்லாம் எடுக்கக்கூடாது. ஒரே பால் திக்காக எடுத்துக்கிறணும். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா அரை லிட்ரு எடுத்துருக்கிறேன். திக்காக திக்கான பால் எடுத்துருக்கிறேன், ஒரே பால். நாலு முட்டை எடுத்துருக்கிறேன். இது வந்து ஏலக்காயும் சுக்கும் நுணுக்கி வச்சுருக்கிறேன். கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்மளுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம் கருப்பட்டி. அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பட்டை பொடி வச்சுருக்கிறேன், அதை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். நம்ம இது கூட ஒரு வெண்ணிலா எசன்ஸும் ஒரு ரெண்டு சொட்டு ஊற்றுவேன். ஓகே, இதுக்கு வந்து இது இது மூணு தான் இதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் சுக்கு, ஏலக்காய், பட்டை பொடி போடுறேன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருள். அவிக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுருக்கிறேன். அவிக்க த இடம் கலக்கிட்டு வடிகட்டி அவிக்க அவிக்கிற எந்த பாத்திரத்தில் அவிக்கிறனோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. அரை லிட்ரு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரே பால் திக்கு பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு முட்டை போடுங்க. ஒரு லிட்ரு பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு முட்டை போடுங்க. அதுக்கு தகுந்த உங்களுக்கு ஸ்வீட்டு எல்லாம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, உங்கள் சாய்ஸ். ஓகேயா? இப்போ வந்து நான் பாட்டி இது கலக்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஓடு விழுகாமல் பார்த்துக்கிறணும். டிஸ்க்கு வச்சு நல்லா அந்த முட்டையை கலந்துக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ கருப்பட்டியை ஊற்றிக்கிறோம்.
கருப்பட்டி இல்லாட்டி வெல்லம் போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே கருப்பட்டி காய்ச்சி ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூட எடுத்து வச்சுருக்கிறேன் சுக்கும் ஏலக்காய் பொடியும் போட்டுக்கிறோம். பட்டை பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு சிட்டிக்கை போட்டிங்கன்னா போதும். பட்டை பொடி அதிகமாக போடாதீங்க. அந்த முட்டை வாசனை வராமல் இருக்கிறதுக்காக பட்டை பொடி போடுறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, அது பொம்பளை குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப, பொம்பளை குழந்தைங்கன்னா ஆம்பளை குழந்தைங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் இப்போ முதுகு வலிக்குது, கை வலிக்குது, முட்டி வலிக்குது, கால் வலிக்குதுன்றாங்க, தலை வலிக்குது, கண் வலிக்குது. இந்த சிஸ்டம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கண் வலிக்குது. ஆன்லைனில் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க, சிஸ்டம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது ஆரோக்கியமான சத்தான பொருளாக இருக்கும். முட்டை, நம்ம கருப்பட்டி, தேங்காய் பால் ஊற்றுறோம். இதை அடிக்கடி கூட செஞ்சு கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. குழந்தைங்களுக்கும் சத்தானது கூட. இப்போ இங்கே தேங்காய் பால் வச்சுருக்குறேன் இல்லையா, தேங்காய் பால் கூட அடிக்கடி ஊற்றிக்கிடுவோம். இது கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறலாம், போதும். நல்லா கலக்கிறோம். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. பாவு காய்ச்சறேன்னு சொல்லிட்டு வெள்ளைப்பாவு காய்ச்சி இருத்து ஊற்றும்போது தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. தேங்காய் பால் நான் சொன்ன மாதிரி ஒரே பால் எடுத்துக்கோங்க, அப்போ தான் திக்காக இருக்கும். தேங்காய் பால் ஆல்ரெடி தேங்காய் பால் வடிகட்டி தான் வச்சுருக்கிறேன். அதனால தான் வெல்லமும் முட்டையும் எல்லாம் கரைச்சது இதில் ஊற்றிக்கிட்டேன் வடிகட்டி. உங்களுக்கு ஸ்வீட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கனமான பாத்திரம் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே நான் கேக் செய்வேன் இல்லையா, அந்த பாத்திரத்தை கொஞ்சம் நெய் தடவி இங்கே வச்சிட்றேன், இதில் வச்சிடலாம்.
கொஞ்ச நேரம் ஆவி வரட்டும். கொஞ்ச நேரம் தண்ணி சூடாகட்டும். இப்போ பாருங்கள், ஊற்றிடலாம். தண்ணி சூடாயிருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இது கூட ஒரு மூடி போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுருங்க. கரெக்டாக இருக்கணும் அந்த மூடி. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கரெக்டான ஒரு மூடி மூட்டிங்கன்னா அப்படியே தண்ணி உள்ளே போகாமல் நல்லா அப்படியே வெந்துடும். நல்லா வெந்த அப்புறம் பாட்டி உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எப்படியும் ஒரு முப்பது நிமிஷம் ஆகும். முப்பது நிமிஷம் எடுத்து ஆனோடனே நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் vattalappam எப்படி வந்திருக்குதுன்ட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த அப்பம். உங்களுக்கு கருப்பட்டி நல்லா கருப்பு க கருப்பட்டி இருந்துச்சுன்னா இன்னும் நான் நிறம் வந்து கருப்பாக கிடைக்கும். என் கருப்பட்டி வந்து பாலில் தேங்காய் பாலில் ஊற்றினோன்னா கலர் வந்து கொஞ்சம் மாறிடுச்சு. வெறும் தேங்காய் பாலில் ஊற்றினோன்னா பா பால் நிறம் வந்திருக்குது. பரவாயில்ல, கருப்பட்டி வாசனை நல்லா கிடைக்கும். ஓகேவா? இப்போ vattalappam எப்படி வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு. கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். வெளியே எடுத்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். Vattalappam நல்லா ஆறிடுச்சு. கவுத்திட்டேன் பாட்டி. எப்படி வந்திருக்குதுன்னு பார்ப்போம். சூப்பராக வந்துருச்சு. ஆஹா, நல்லா வந்திருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஒரு பிளேட்டில் எடுத்து காமிக்கிறேன் பாட்டி. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் பால் மட்டும் உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா போதும். அருமையான vattalappam ready. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், நிறுத்தவே முடியல. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் அடிக்கடி ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை, ஒரு தடவை, மாதத்தில் ஒரு மூணு தடவை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்லா சத்தான உணவாக இருக்கும். அது இது ரொம்ப ரொம்ப நல்ல உணவு.
இந்த மாதிரி எல்லோரும் செஞ்சு எல்லோர் வீட்லேயும் இந்த மாதிரி vattalappam செஞ்சு பயன்படுத்துங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி vattalappam பாட்டி சொன்ன அளவுகளை போட்டு தேங்காய் பால் ஒரே பாலாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. ரெண்டாம் பால் மூணாம் பால்லாம் எடுக்கக்கூடாது, ஒரே பால் எடுக்கணும். எடுத்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடலுக்கும் வயிற்றுல புண்ணெல்லாம் இருந்தாலும் ஆறிடும். இந்த சுவையான vattalappam உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.